Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம தாத்தாவுக்கு ஏற்கனவே தெரியும் விஜயும் காவேரியும் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பிரிய போகிற டேட் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சு ரொம்பவே டிப்ரெஷனில் இருக்காரு. விஜய் கிட்ட என்னை ஒரு லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போடா பைக்கில் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே அப்படின்ட்டு விஜயும் கூட்டிகிட்டு போகிறாரு. எப்பவுமே கேட்க மாட்டீங்க, திடீர்னு என்ன தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். வண்டியை நிறுத்துடா அப்படின்றாங்க. என்ன தாத்தா நான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லலை, சும்மா தான் கேட்டேன், நிறு அதுக்கு ஏன் நிறுத்த சொல்கிறீங்கன்னு. அப்போது வண்டியை நிறுத்து அப்படின்ட்டு தாத்தா நிறுத்த சொல்லிட்டு இறங்கி நிற்கிறாரு. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம் தான் தனியாக கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் தாத்தா அப்படின்ட்டு. அப்போது நம்ம தாத்தா சொல்கிறாரு, நீயும் காவேரியும் பிரிய போகிற டேட் வந்துருச்சுல்ல அப்படின்றாங்க. தாத்தா என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறீங்கன்னு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் காவேரி மேலே உனக்கு காதல் வந்துச்சா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அவளை எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது அவள் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது அது எனக்கு கௌரவ பிரச்சனை, ப்ளஸ் என் மனசு தாங்காது, என் உயிர் போகிற மாதிரி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி எமோஷ்னலாக சொல்கிறாங்க. இல்லை தாத்தா எனக்குமே காவேரியை பிடிச்சிருச்சு, அவகிட்ட அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு. அந்த டேட்டுக்கு முன்னாடி சொன்னீன்னா நீ தப்பிச்சிடுவ, இல்லாட்டினா அவள் கிளம்பி போயிட்டே இருப்பா, அவள் ரோசமானவ அப்படின்றாங்க. இப்போது விஜய் காவேரி கிட்ட போய் தயங்கி தயங்கி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றாங்க. இதுதானே இந்தாங்க அப்படின்னு அந்த தாலியை கழட்டி கொடுக்குறாங்க காவேரி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.